சென்னையும் மெட்ராசும் வேறு வேறு ஊர்கள். சென்னை இந்தியாவின் மிக முக்கியமான நகரம். சென்னை என்றவுடன் Chennai station, ribbon building, புனித ஜார்ஜ் கோட்டை என பிரிட்டிஷ் ராஜின் நினைவுகளை தாங்கி நிற்கிறது. சுமார் 380 ஆண்டுகளுக்கு முன் கொரமண்டல வங்கக்கடல் ஓரம் இருந்த சிறிய அழகிய மீனவ கிராமம் மதராசப்பட்டினம். மசாலா வணிகத்திற்கு வந்த கிழக்கிந்திய கம்பெனியால் உருவாக்கப்பட்ட நகரம் சென்னை. மும்பை மற்றும் கொல்கத்தா என்ற இரு அதிகார மையங்கள் வருவதற்கு முன்பே வலிமையான அதிகார மையமாக மாறிய ஊர் சென்னை. சென்னை எப்படி உருவானது? மதராசப்பட்டினம் மற்றும் சென்னைப்பட்டினம் வேறு வேறு ஊர்கள் என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? வாருங்கள், தென்புலத்தாரிடமே சென்னை உருவான கதையை கேட்போம். கிழக்கிந்திய கம்பெனி ஜான் வாட்ஸ் என்கிற பெரும் வணிக மற்றும் கப்பல் நிறுவன தொழிலதிபரால் கிபி 1600இல் உருவாக்கப்பட்டது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி. போர்ச்சுகீசிய, Dutch மற்றும் பிரான்ஸ் நாடுகள் இந்தியாவுடன் மசாலா வணிகத்தில் கொடிகட்டி பறந்த காலம் அது. கடைசியாக மசாலா வணிகத்தில் ஐரோப்பாவிலிருந்து இறங்கிய நாடு இங்கிலாந்தாகும். தென்னிந்தியாவில் மற்ற ஐரோப்பிய நாடுகளின் சாம்ராஜ்யம் இருந்ததால் வடக்கு கடற்கரை சூரத்தில் வணிகத்தை தொடங்கியது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி. 20 ஆண்டுகளுக்கு மேலாகியும் பெரிதாக லாபம் எதுவும் செய்ய முடியாமல் ஏகப்பட்ட நஷ்டம் என தள்ளாடியது கிழக்கிந்திய கம்பெனி வணிகம். கிழக்கு கடற்கரை நோக்கி வணிகம் செய்ய முயற்சித்து மசூலிப்பட்டினம் வந்தடைந்தது. அங்கு நஷ்டம் ஏற்பட்டு செய்வதறியாமல் துவண்டது கிழக்கிந்திய கம்பெனி. பின்னர் நெல்லூருக்கு அருகிலுள்ள ஆர்மகாம் என்ற இடத்தில் வணிகத்தை தொடங்கியது. அங்கு ஏற்பட்ட வியாபார தடை காரணமாக வேறு இடத்தை நோக்கி நகர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது கிழக்கிந்திய கம்பெனி. பிரான்சிஸ் டே. கிட்டத்தட்ட மதராஸ் பட்டினத்தின் கதை 1639இல் துவங்கியது. புதிய இடத்தை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு பிரான்சிஸ் டேவிற்கு கொடுக்கப்பட்டது. இங்கிலாந்தை ஒன்றாம் சார்லஸ் ஆண்டு வந்த காலம் அது. போர்ச்சுகீசியர்கள், வைசிராய்கள் கோவாவை தலைமையிடமாக கொண்டு கொச்சின், கள்ளிக்கோட்டை, மயிலாப்பூர் போன்ற துறைமுக கிராமங்களை ஆண்டு வந்தனர். சுமார் 150 ஆண்டுகள் வணிகத்தில் கோலோச்சிய போர்ச்சுகீசிய பிடி மெல்ல மெல்ல தளர்ந்து தள்ளாடிக் கொண்டிருந்த காலம் அது. தங்கள் கம்பெனிக்கு இடம் தேடி மசூலிப்பட்டினம் முதல் பாண்டிச்சேரி வரை பயணம் செய்தார். முதலில் பிரான்சிஸ் டே சென்ற இடம் மயிலாப்பூரில் இருந்து வடக்கே 25 மைல் தொலைவில் இருந்த புலிகாட் என்ற இடம். அது டச்சுக்காரர்களின் வணிக கோட்டையாக இருந்தது. எனவே புலிகாட்டிலிருந்து 30 நாட்டிகள் தொலைவில் உள்ள சாந்தோம் வந்தடைந்தார். அது போர்ச்சுகீசியர்கள் அதிகாரத்திற்கு உட்பட்ட பகுதி. டச்சுக்காரர்களிடம் இருந்த பகை கிழக்கிந்திய கம்பெனியுடன் நட்புறவை வளர்த்து கிழக்கிந்திய கம்பெனியின் வரவு தங்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்று கருதி போர்ச்சுகீசிய கம்பெனி சாந்தோமில் இருந்து 3 மைல்கள் தொலைவில் உள்ள திருவல்லிக்கேணி ஆறும் எழும்பூர் ஆறும் கடலில் கலக்கும் பகுதியை பிரான்சிஸ் டேவிடம் காட்டியது. அது இன்றைய நேப்பியர் பாலம் இருக்கும் பகுதியாகும்.
வெறும் 15 மீனவ குடியிருப்பு மட்டுமே இருந்த மீனவ கிராமம் அது. 5 மைல் நீளமும் அகலமும் கடலிலிருந்து 1 மைல் தூரமும் இருந்த நிலப்பரப்பு பிரான்சிஸ் டேவிற்கு பிடித்து போனது. வியாபார தோல்வியால் புதிய இடத்தை தேடிக்கொண்டிருந்த கிழக்கிந்திய கம்பெனியின் வரவு எந்த வகையிலும் போர்த்துகீசியருக்கு அச்சத்தை ஏற்படுத்தவில்லை. மாறாக பாதுகாப்பாகவே உணர்ந்தார்கள். அதிகாரம், ஆட்சி, காலனி ஆதிக்கம் போன்ற எந்த சிந்தனையும் இல்லாத லாபகரமான வாணிகம் செய்யவே இந்த இடத்தை வாங்க பிரான்சிஸ் டே நினைத்தார். தங்கள் மசாலா பொருட்களை சேமித்து வைக்கும் கிடங்குக்காகவே இடம் தேடி பிரான்சிஸ் டேவால் வாங்கப்பட்ட அந்த இடத்தின் பெயர் சென்னைபட்டிணம் என்பதாகும். இதற்கு வடக்கே இருந்த பகுதி மதராசப்பட்டினம் என்று பெயர் இருப்பதாக பிரிட்டிஷாரின் ஜார்ஜ் கோட்டை ஆவணங்கள் சொல்கின்றன. இதன் மூலம் Chennai மற்றும் மதராஸ் என்ற பெயர்கள் பிரிட்டிஷ் வருவதற்கு முன்பே இருந்தது. அவை இரண்டும் வேறு வேறு ஊர்கள் என்பது தெரிகிறது. பின்னாளில் சென்னையும் மதராசும் மாறி மாறி பிரிட்டிஷ் ஆவணங்களில் பயன்படுத்தப்பட்டது வேறு கதை. சென்னப்ப நாயக்கர். இடத்தை வாங்குவதற்காக போர்ச்சுகீசியர்கள் பிரான்சிஸ் டேவை பூந்தமல்லியின் நாயக்கராக இருந்த ஐயப்பாவிடம் அழைத்துச் சென்றனர். இவர் தமர்லா வெங்கடப்பாவின் தம்பி. புலிக்காடு தொடங்கி சாந்தோம் வரையிலான பகுதி தமர்லா வெங்கடப்பாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இறுதி விஜயநகர பேரரசரான சந்திரகிரி அரசின் முதன்மை தளபதி வெங்கடப்பா. பேச்சுவார்த்தை கிழக்கிந்திய கம்பெனிக்கு சாதகமாக அமைந்தது. கிபி 1639 நிலத்தின் கவுல் உரிமை ராஜா சிரி ரங்கா என்னும் சந்திரகிரி மன்னன் ஒப்புதலோடு கிழக்கிந்திய கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டது. சுமார் 5 மைல் தொலைவு இடத்தில் கோட்டை மற்றும் கிடங்கு கட்டிக்கொள்ளவும் அதில் வரி வசூலித்துக் கொள்ளவும் உரிமை கொடுக்கப்பட்டது. வசூலிக்கப்படும் வரியில் பாதி வெங்கடப்ப நாயக்கரிடம் கொடுக்க வேண்டும் என்பது நிபந்தனை. இப்பகுதியில் கம்பெனி செய்யும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களுக்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டது. பிரிட்டிஷ் இந்தியாவின் சாம்ராஜ்யம் சந்திரகிரி மன்னனின் ராஜா மகாலில் இடப்பட்ட கையெழுத்தில் உருவானது என்பது மிக முக்கிய வரலாற்றுச் செய்தி. புனித ஜார்ஜ் கோட்டை. ஆண்ட்ரூ கோகன் மதராசப்பட்டினத்திற்கு வளர்ச்சி திட்டத்தை தொடங்கினார். பிரான்சிஸ் டேவும் கோகனும் வடிவமைத்த Chennai நகர வரைபடம் இப்போது கிடைக்கவில்லை. தாமஸ் பீட் வரைந்த Chennai வரைபடமே சென்னையை பற்றிய பழைய வரைபடம் ஆகும். கிபி 1640 பிப்ரவரி மாதம் சென்னையில் இடம் வாங்கிய கையோடு தங்களின் வணிக மசாலா பொருட்களை பாதுகாக்க ஒரு கோட்டை கட்டப்பட்டது. ஈகிள், யூனிட்டி என்ற இரு பெரும் கப்பல்களில் பிரான்சிஸ் டே Chennai வந்தடைந்தார். புனித ஜார்ஜ் கோட்டை கட்ட ஆட்கள் வரவழைக்கப்பட்டனர். கூவம் நதியிலிருந்து மணல் எடுக்கப்பட்டது. திருவல்லிக்கேணி மற்றும் அதை ஒட்டிய பகுதியில் இருந்து ஆட்கள் வரவழைக்கப்பட்டனர். ஆங்கில அதிகாரிகள் தங்க வீடுகள் அமைக்கப்பட்டன. கோட்டை கட்ட ஆட்கள் வெங்கடப்ப நாயக்கர் தருவது என ஒப்பந்தம் செய்யப்பட்டது. திருவல்லிக்கேணி ஆறும் எழும்பூர் ஆறும் ஒன்றிணையும் படுகைக்கு வடமேற்கே சுமார் 3/4 மைல் தொலைவில் கோட்டைக்கான அடித்தளம் போடப்பட்டது. 324 அடி நீளமும் 300 அடி அகலமும் கொண்ட கோட்டை வடிவமைப்பு உருவாக்கப்பட்டது. கோட்டையில் 4 மூலையிலும் பீரங்கி தாங்கிய பலமான கொத்தளங்கள் உருவாக்கப்பட்டன.
அடித்தளத்தில் முதல் கட்டிடமாக கிடங்கு கட்டப்பட்டது. கிடங்கு மற்றும் அதற்கான பாதுகாப்பு பணிகள் 1640இல் முடிவடைந்தன. இதற்கான கற்கள் கோட்டைக்கு வடமேற்கே 12 மைல் தொலைவில் உள்ள Redhillஸிலிருந்து கொண்டு வரப்பட்டது. சுமார் 12 வருடங்களில் கோட்டைக்கான முழு வேலையும் முடிவடைந்தது. திருவல்லிக்கேணி, நரிமேடு, எழும்பூர் போன்ற கிராமங்களில் இருந்து வேலைக்கு ஆட்கள் வரவழைக்கப்பட்டனர். வெள்ளையர் நகரம் வெர்சஸ் கருப்பு நகரம். கோட்டைக்கு முன்பாக வெள்ளையர் நகரம் மற்றும் கருப்பர் நகரம் என இரு குடியிருப்புகள் உருவாகின. வெள்ளையர் நகரத்திற்கு கிறிஸ்டியன் டவுன் என்ற புனைப்பெயரும் உண்டு. வெள்ளையர் நகரத்தில் பிரிட்டிஷார், போர்ச்சுகீசியர்கள், சிறிய அளவில் துபாஷகரும் உள்ளூர் வணிக செல்வாக்கு பெற்ற தெலுங்கு பேசும் மக்களும் குடியமர்த்தப்பட்டனர். கருப்பர் நகரத்தில் உள்ளூர் நெசவாளர்கள், கைவினைஞர்கள், யூதர்கள், பார்சிகள் குடியேறினர். இந்த இரு நகரங்களுக்கு நடுவில் மார்க்கெட் ஸ்ட்ரீட் இருந்தது. நகரங்களின் அன்றாட தேவையை அது கவனித்துக் கொண்டது. உள்ளூர் மக்கள், வணிகர்கள், தொழிலாளிகள் ஆகியோரை ஒருங்கிணைக்க பெர்ரி திம்மண்ணாவிடம் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. கருப்பர் நகரில் வீடு கட்ட நிலங்களை பிரித்துக் கொடுக்கும் அதிகாரமும் அவருக்கு தரப்பட்டது. கருப்பர் நகரத்தில் 1645இல் Chennai கேசவ பெருமாள் கோயிலை கட்டினார் திம்மண்ணா. கோட்டைக்குள் 35 ஆங்கில குடியிருப்புகள் இருந்தன. கோட்டை சுற்றி வீடு கட்டி குடியேற விரும்புவோருக்கு ஹவுசிங் லோன் கூட வழங்கப்பட்டது. கோட்டை கட்ட ஆரம்பித்த ஒரு வருடத்திற்குள்ளாக 300 முதல் 400 நெசவாளர்கள் குடும்பங்கள் வந்து குடியேறின. கருப்பர் நகரை பாதுகாக்கும் பணி மூர்த்தி நாயக்கருக்கு கொடுக்கப்பட்டது. புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்டது முதல் 10 ஆண்டுகளில் மக்கள் தொகை 15,000 தொட்டுவிட்டது. புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்டவுடன் கிழக்கிந்திய கம்பெனியின் பொருளாதார பலம் பன்மடங்கு பெருகியது. தங்களை சுற்றியிருந்த ஐரோப்பிய நாடுகளை தோற்கடித்து அசுர பலத்துடன் தனது சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தியது. Chennai என்ற ஒரு சிறிய கிராமம் இந்தியாவில் பிரிட்டிஷ் ராஜ் அமைய முக்கிய காரணமாக அமைந்தது என்பதே கசப்பான உண்மை. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரிடம் இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.